ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறையின் கீழ் பஞ்சாயத்து கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு இடத்தை பற்றி தான் இன்னைக்கு காணொலியாக பதிவு செய்ய போறோம். இது சம்பந்தமாக நிறைய நபர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்புகள் இல்லை. அப்படி என்ன ஒரு இடம் அப்படின்னா OSR இடம். OSR என்பது ஓப்பன் ஸ்பேஸ் ரிசர்வ். அதாவது இந்த ஓப்பன் ஸ்பேஸ் ரிசர்வ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் இந்த இடம் இருக்கணும், இந்த இடமானது பஞ்சாயத்து கட்டுப்பாட்டில் இருக்கணும், இந்த இடம் திறந்த வெளியாக இருக்கணும். இதுதான் அந்த மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியின் சுவாச பகுதி, அதாவது லங்ஸ் ஆஃப் லே அவுட் அப்படிங்காங்க. ஒரு மனிதனுக்கு உடல் அவன் வந்து வாழ்வதற்கு எப்படி அந்த லங்ஸ் அந்த தேவையோ, சுவாச பகுதி தேவையோ, அதே மாதிரி மக்கள் வசிக்கக்கூடிய அந்த இடத்துக்கு கட்டாயமாக இந்த OSR land தேவை, இடமானது தேவை. அந்த OSR என்பது ஓப்பன் ஸ்பேஸ் ரிசர்வ், அதாவது பொது திரவிட பகுதி. அந்த பொது திரவிட பகுதியானது பஞ்சாயத்து கட்டாயமாக அதை பராமரிக்கணும், பஞ்சாயத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கணும். சரி, இந்த இடம் எப்படி ஒதுக்கப்படுது, அந்த இடம் எப்படி இருக்கணும், சரி அதை யாரு கண்காணிக்கணும், அதை எப்படி ஆக்கிரமிப்பு இருந்தா அதை அகற்றணும், அதை அகற்றுவதற்கு யாருக்கு அதிகாரம் இருக்கு, கண்காணிப்பு குழுவில் யார் யார் அதை கண்காணிக்கக்கூடிய அதிகாரம் படைத்தவர்கள், ரெண்டாவது அது சம்பந்தமாக ஆக்கிரமிப்பு இருந்தால் அதை அளவீடு செய்வதற்கு யார் யாருக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு சுற்றறிக்கை இருக்கு. அந்த சுற்றறிக்கையின் ஒரு பகுதி இன்னைக்கு பதிவு செய்கிறோம். அடுத்தடுத்து இந்த காணொலியாக நம்ம அதை எப்படி கண்டறிவது, எப்படி ஆக்கிரமிப்பை அகற்றுவது என்பதை நம்ம தொடர்ந்து பதிவு செய்யலாம். இது பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ராஜ் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையின் இயக்குநராக இருந்த பிரவீன் பி நாயர் அவர்கள் அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் இந்த பொது திரவிட பகுதி என்று சொல்லக்கூடிய OSR open space reserve, அந்த பொது பகுதியில யாராச்சும் அதை வந்து பாதுகாக்கணும், அதில் யாராவது ஆக்கிரமிப்பு செய்திருந்தால் அதை அகற்றணும் என்பதற்கான ஒரு வழிகாட்டுதல்கள் அடங்கிய ஒரு விதிமுறைகளை, ஒரு நடைமுறையை அவர் வகுத்து அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் அவர் சுற்றறிக்கையாக அனுப்பியிருக்காரு. 24.2.2022 அன்று இந்த சுற்றறிக்கை கடைபிடிக்கப்படுதா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கு. இப்படி ஒரு சுற்றறிக்கை இருக்கு என்பது அந்த ஊரக வளர்ச்சி துறையில இருக்கக்கூடிய அந்த அலுவலர்களுக்கே தெரியுமா என்பதும் ஒரு கேள்விக்குறிதான். ரெண்டாவது, பஞ்சாயத்துல இருக்கக்கூடிய அந்த பஞ்சாயத்து அலுவலர்களுக்கு தெரியுமா, இல்லை அதை கண்காணிக்கக்கூடிய டெப்டி பிடிஓ மற்றும் பிடிஓக்கு தெரியுமா, இல்லை அதை ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கு இருக்கக்கூடிய வட்டாட்சியருக்கு இந்த சுற்றறிக்கை பற்றி தெரியுமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. அப்படி தெரிந்திருந்தால் இந்த OSR இடமானது எங்கேயுமே ஆக்கிரமிப்பு செய்யப்படாமல் பாதுகாக்கப்பட்டிருக்கும்.
அப்ப இந்த OSR land அப்படின்னா என்ன, எதற்காக இது ஒதுக்கீடு செய்யப்படுது, எதற்காக முக்கியமாக இந்த இடத்தை வந்து லங்ஸ் ஆஃப் லே அவுட்னு சொல்றாங்க, ஒரு உயிர் வாழ்வதற்கு தேவையான சுவாச பகுதி என்று சொல்வதற்கு காரணம் என்ன, இதைத்தான் முழுமையாக பார்க்கிறோம். என்ன அப்படின்னா, ஒரு மனைப்பிரிவுகள் பிரிக்கப்படுது, இல்லை யாராச்சும் இந்த ப்ரொமோட்டர்ஸோ இல்லை சிஎம்டி அப்ரூவ்டோ இல்லை பல நேரங்கள்ல அரசே யார்கிட்டயாச்சும் நிலத்தை கையகப்படுத்தி அந்த மக்களுக்காக பல வீடுகளை கட்டி கொடுக்கும், இல்லை இலவச வீட்டுமனை பட்டாக்களாக கொடுக்கும், என்ன சார் சமாதானபுரம் அப்படின்னு சொல்லி கூட சில இடங்களை அமைக்கும். அங்க 10க்கு மேற்பட்ட மனைப்பிரிவுகள் பிரிக்கப்பட்டு அது பொதுமக்களுக்கு விற்பனை செய்யப்பட்டாலோ இல்ல பொதுமக்கள் அங்க குடியிருக்கக்கூடிய இடமாக ஒதுக்கப்பட்டாலோ அந்த இடத்துல கட்டாயமாக நம்ம பிரிவை முன்னாடியே காணொலி பதிவு செஞ்சிருக்காங்க. பூங்காக்கள் இருக்கணும், விளையாட்டு மைதானங்கள் இருக்கணும், இந்த திரவிட பகுதி இருக்கணும், ரெண்டாவது அந்த பொது பயன்பாட்டிற்கென்ற சில இடங்கள் இருக்கணும், எதிர்கால அபிவிருத்தி என்று சொல்லக்கூடிய பால்வாடி, அங்கன்வாடி, இந்த பள்ளிகள் இதெல்லாம் கட்டுவதற்கு இடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கணும். அப்படியெல்லாம் இருந்தால் மட்டுமே அந்த லே அவுட்டுக்கு பஞ்சாயத்து வந்து அப்ரூவ் கொடுக்கணும், இல்ல சிஎம்டிஏவும் அப்ரூவ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே காணொலியாக பதிவு செய்யப்பட்டிருக்கும். அப்படி அப்ரூவ்டு நீங்க வாங்க போறீங்க, ஒரு லே அவுட் போட்டு மனைப்பிரிவுகளாக பிரிச்சு நீங்க அப்ரூவ் பண்றீங்க வாங்குறீங்க அப்படின்னா பஞ்சாயத்துல வந்து டிடிசிபி அப்ரூவ்டோ இல்ல வந்து சிஎம்டி அப்ரூவ்டோ நீங்க வாங்குறீங்க அப்படின்னா அந்த அப்ரூவ்டுல கட்டாயமாக இந்த பொது திரவிட பகுதி என்று சொல்லக்கூடிய பொது பயன்பாட்டிற்கான பகுதி கட்டாயமாக ஒதுக்கப்பட்டிருக்கணும். சரி, இந்த பகுதியில யாராச்சும் ஆக்கிரமிப்பு செய்ய முடியுமா அப்படின்னா செய்ய முடியாது. சரி, இதுல ஏதாச்சும் கட்டடங்கள் கட்ட முடியுமா அப்படின்னா கட்டாயமாக கட்ட முடியாது. சரி, எவ்வளவு இடங்கள் இது ஒதுக்கப்படணும் அப்படின்னா நீங்க ஒரு 3000 சதுர மீட்டருக்கு மேல ஒரு அப்ரூவ்டு லேண்ட் நீங்க போடுறீங்க, மனைப்பிரிவுகளாக பிரிக்கிறீங்க அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய சாலைகளை தவிர்த்துட்டு சாலைக்காக ஒதுக்கப்பட்ட இடத்தை கழிச்சிட்டு மீதம் எவ்வளவு இடம் இருக்கோ அந்த இடத்துல 10% நீங்க ஒதுக்கீடு செய்யணும். எவ்வளவு ஒதுக்கீடு செய்யணும்? 10% ஒதுக்கீடு செய்யணும். அந்த இடமானது குறைந்தபட்சம் 100 சதுர மீட்டருக்கு குறையாமல் இருக்கணும். இதுதான் இதுல வகுக்கப்பட்டிருக்கு. இந்த பொது திரவிட பகுதி என்று சொல்லக்கூடிய OSR land அந்த இடம் ஒதுக்காமல் யாருமே லே அவுட்ல அப்ரூவ் வாங்க முடியாது. அப்படி அப்ரூவ் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா அது உண்மையிலேயே அந்த விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்டு, அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா தமிழ்நாடு ஊராட்சி கட்டிட விதிகள் 1997 பிரிவு 18, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ்நாடு ஊராட்சி கட்டிட விதிகள் 1997 பிரிவு 18 மற்றும் தமிழ்நாடு ஒருங்கிணைந்த கட்டிட வளர்ச்சி விதிகள் 2019 படி 10% அந்த இடத்தில் 10% இந்த பொது திரவிட பகுதியாக ஒதுக்கப்படணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி ஒதுக்கப்படல அப்படின்னா இது இந்த கட்டிட விதிகள் 1997 மற்றும் ஒருங்கிணைந்த கட்டிட வளர்ச்சி விதிகள் 2019க்கு எதிராக அந்த அப்ரூவ்டு கொடுக்கப்பட்டிருக்கு, அது அனுமதி அங்கீகாரம் அளிக்கப்பட்டிருக்கு என்பதை உறுதி செய்யுது. அப்ப சரி, இந்த பொது திரவிட பகுதி எப்படி ஒதுக்கப்படணும், எங்க ஒதுக்கப்படணும் என்பது ஒரு வழிமுறை வந்து வகுத்திருக்காங்க. இந்த பொது திரவிட பகுதியானது OSR என்று சொல்லக்கூடிய இடமானது ஏதோ இருக்கக்கூடிய அந்த அப்ரூவ்டு லேண்ட்ல லே அவுட்ல ஏதோ ஒரு மிச்சம் இருக்கக்கூடிய இடத்தை வால் போல் ஒதுக்கக்கூடாது. அது எப்படி இருக்கணும்? குறைந்தது 10 மீட்டர் நீளம் இருக்கணும். 10 மீட்டர் நீளம் இருக்கணும். அது குறைந்தது 100 சதுர மீட்டருக்கு குறையாமல் அந்த இடம் இருக்கணும்னு சொல்லுது. ரெண்டாவது, அந்த இடமானது அந்த சாலை இருக்கு பாத்தீங்களா, பிரதான சாலை, சாலையை ஒட்டி இருக்கணும் அந்த இடம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தபடியாக அந்த இடம் வந்து தரைமட்டத்தில் இருக்கணும். வேறு எங்காவது ஏற்ற பகுதியிலோ இல்ல மேல எங்க மேடான பகுதியிலோ நீங்க ஒதுக்கக்கூடாது. தரைமட்டத்திற்கு இணையாக அந்த இடம் ஒதுக்கப்படணும்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் அந்த இடம் வெவ்வேறு இடங்கள்ல ஒதுக்கக்கூடாது. இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம் அப்படி ஒதுக்கக்கூடாது. மிச்ச லே அவுட்ல மிச்சம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் அது பொது திரவிட பகுதியில நீங்க ஒதுக்கக்கூடாது. அந்த அனைத்து இடமும் ஒரே இடத்துல ஒதுக்கப்படணும். சரி, இந்த இடம் ஒதுக்கப்படுது, இதை யாராச்சும் ஆக்கிரமிப்பு செய்யப்படணுமா அப்படின்னா செய்யப்படக்கூடாது. அப்படி ஆக்கிரமிப்பு செஞ்சால் அதை கட்டாயமாக அந்த பஞ்சாயத்து அதை கண்காணிக்கணும். ஏனென்றால் இந்த பொது திரவிட பகுதியானது பஞ்சாயத்துக்கு தான செட்டில்மெண்டாக எழுதி கொடுத்திருக்கணும் அப்படின்னு தெளிவாக சொல்லப்படுது. அடுத்தபடியாக சில இடங்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னா, அப்ரூவ் வாங்கும் போது பொது திரவிட பகுதின்னு சொல்லி அதை சொல்லிட்டு அதுலேயே பூங்காக்கள் அமைப்பாங்க, அதுலேயே சில சங்க கட்டிடங்கள் அமைப்பாங்க. இப்ப மிகப்பெரிய ஒரு ப்ரொமோட்டர்ஸ் வந்து ஒரு பில்டர்ஸ் கட்டியிருக்கிறாங்க வீடு இதெல்லாம் அப்படின்னா அதுல ஒரு சங்கங்கள் அமைப்பாங்க. அந்த சங்கங்கள் என்ன பண்ணும், அந்த பொது திரவிட பகுதியை ஆக்கிரமிப்பு செஞ்சு அங்க சங்க கட்டடங்கள் கட்டுவாங்க, இல்ல அங்க ஜிம்மு கட்டுவாங்க, இல்ல அங்க பூங்காக்கள்ல விளையாட்டு மைதானங்கள் அமைப்பாங்க. அப்படி அமைச்சு ஆக்கிரமிப்பு செய்ய முடியுமா அப்படின்னா கட்டாயமாக முடியாது. இதை அந்த பஞ்சாயத்து என்கரேஜ் பண்ணக்கூடாது. அந்த பஞ்சாயத்து இதை வந்து சரி வச்சுட்டு போறாங்க அப்படின்னு விடக்கூடாது. இந்த பொது பயன்பாட்டிற்கான இந்த பொது திரவிட பகுதியானது அந்த மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியின் சுவாச பகுதின்னு சொல்லப்படுது, லங்ஸ் ஆஃப் லே அவுட்னு சொல்லப்படுது. ஆகையால் அப்படியெல்லாம் வந்து யாராச்சும் ஆக்கிரமிப்பு செஞ்சாங்கன்னா அதை நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடாது. ரெண்டாவது, இந்த பகுதியானது அந்த பஞ்சாயத்துக்கோ இல்ல நகராட்சிக்கோ இல்ல பேரூராட்சிக்கோ ஏதோ ஒரு இடத்துக்கு இது எங்க அப்ரூவ் வாங்குறாங்க அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், இலவசமாக தானப்பத்திரம் எழுதி கொடுக்க வேண்டும்.
அடுத்தபடியாக, சரி 10% குறைவா இடம் இருக்கு, அதுக்காக மாற்று இடம் நாங்க தாரோம், இல்ல மாற்று ஏற்பாடு பண்றோம் அப்படின்னா அதை அங்கீகரிக்க கூட முடியுமா அப்படின்னா கட்டாயமாக அங்கீகரிக்க கூடாது. இந்த பொது பயன்பாட்டுக்கான இடமானது அந்த சுவாச பகுதியாக கருதப்படுது. ஆகையால் இந்த பொது திரவிட பகுதி உங்களுடைய கிராமத்துல உங்களுடைய பஞ்சாயத்துக்கு உட்பட்ட சில இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆதிதிராவிட மக்களுக்கு அரசு வந்து ஒரு 10, 15, 20, 30 வீட்டு மனைகள் கொடுத்திருப்பாங்க, கட்டாயமாக அங்க இருக்கும். இல்ல அப்படின்னா அந்த டிடிசிபி அப்ரூவ்டு யாராச்சும் வாங்கியிருப்பாங்க, கட்டாயமாக அங்க இருக்கும். அப்படி யாரும் வாங்கல அப்படின்னா நீங்க RTI போட்டு தாராளமாக அந்த வரைபடத்துல இந்த OSR இடம் எங்க இருக்கு, இந்த சுவாச பகுதி எங்க இருக்கு, அது யாரு ஆக்கிரமிப்பு பண்ணிருக்கா என்பதை நீங்க RTIல கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படி கேட்கும் பட்சத்தில் பஞ்சாயத்திற்கும் அந்த அப்ரூவ்டு வாங்கினவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி ஏற்படுறதுக்கான ஒரு காலகட்டம் இருக்கு. சரி, இதற்கு அடுத்தபடியாக அந்த இடத்திற்கான பத்திரத்தை எப்படி கண்டுபிடிப்பது? தான செட்டில்மெண்ட் கொடுத்துருக்காங்கல்ல, இந்த தான செட்டில்மெண்ட் இடத்தை அந்த பஞ்சாயத்து எப்படி தேடி எடுக்கணும், இதை எப்படி அவங்க பஞ்சாயத்தோட பதிவேட்டில் பதிவு பண்ணி வச்சிருக்கணும், எப்படி அதை பாதுகாக்கணும். சரி, அந்த இடத்துக்கானாலே அந்த தானப்பத்திரம் காணாம போச்சு, இல்லை இல்லாம இருக்கு அப்படின்னா அதை எங்க அவர்கள் தேடணும்? சரி, அதுல வந்து அதை ஆக்கிரமிப்பு செய்யாத வண்ணம் அதை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சதவீதம் விகிதத்துல வந்து விழுக்காடு விகிதத்துல அவங்க பொறுப்புகள் ஒதுக்கியிருக்காங்க. ரெண்டாவது, அதை ஆக்கிரமிப்புல இருக்கு அப்படின்னா, அந்த இடமே இல்லாம இருக்கு அப்படின்னா அதை சர்வே செஞ்சு கண்டுபிடிக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்கு? சரி, அப்படி அது ஆக்கிரமிப்புல இருக்கு, ஒரு சங்க கட்டடமாகவோ தனிநபராகவோ இல்ல குழுவாகவோ யாராச்சும் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்தை மீட்டெடுப்பதற்கு, அந்த ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கு யாருக்கு அதிகாரம் இருக்கு என்பதை அடுத்த காணொலியில் நாம் கட்டாயமாக பார்ப்போம். மீண்டும் இதுபோல் சட்டம் சார்ந்த காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.